I know I'm not a young man, but I know how to do this job.
வயது முதிர்வும் தளர்ந்த நடையும் கவனச்சிதறலும் தான் பைடன் மீண்டும் அதிபராகும் கனவுக்கு தற்போது முட்டுக்கட்டை போட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு வரை டொனால்ட் ட்ரம்புக்கு பெரிதாக வெற்றி வாய்ப்பு இல்லை. ஆனால் ஜோ பைடனின் சமீபகால செயல்பாடுகளே ட்ரம்புக்கான வெற்றி வாய்ப்பை உருவாக்கிவிட்டதாக கூறப்பட்டது. இதனால் பைடன் மீது சொந்த கட்சியினரே கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில்தான் கட்சி மற்றும் அமெரிக்காவின் நலனை கருத்தில் கொண்டு அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக ஜோ பைடன் அறிவித்திருக்கிறார். மேலும் துணை அதிபரான கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக முன்மொழிவதாகவும் பைடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பைடனின் இந்த திடீர் அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அரசியல் வரலாற்றில் வயது முதிர்ந்த அதிபராக வலம் வந்த ஜோ பைடனின் அரசியல் சகாப்தம் இத்தோடு முடிவுக்கு வந்துவிட்டது என்றே கூறலாம். ஆனால் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த kamala harris ட்ரம்பின் வெற்றியை தடுப்பாரா, அல்லது கமலா ஹாரிஸின் உத்திகளையும் மீறி ட்ரம்ப் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவாரா என்பதுதான் தற்போது பிரதான கேள்வியாக உள்ளது. அமெரிக்க துணை அதிபர் kamala harris கடந்த 3.5 ஆண்டுகளாக மோசமான மதிப்பீடுகளால் விமர்சிக்கப்பட்டுள்ளார். ஆனால் ஜோ பைடனுக்கு பதிலாக அவர் சிறந்த வேட்பாளர் என்பதை ஜனநாயக கட்சியினரே வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். பைடனின் செயல்பாடுகளால் ட்ரம்ப் பக்கம் சாய்ந்த வெற்றி வாய்ப்பு தற்போது அதே பைடனின் செயல்பாட்டால் kamala harris பக்கம் வர வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரே நாளில் வெற்றி வாய்ப்பை மாற்றும் அளவிற்கு kamala harris சக்தி வாய்ந்த தலைவரா? kamala harris ஏற்கனவே வரலாற்றில் இடம்பெற்றவர். அமெரிக்க அரசியல் வரலாற்றில் முதல் கருப்பின மற்றும் பெண் துணை அதிபராக பொறுப்பேற்று சாதனை படைத்தவர். அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளர் போட்டியில் பைடனுக்கு எதிராக அவர் செயல்படவில்லை. சொல்லப்போனால் பொது விவாதத்தில் பைடன் எதிர்கொண்ட மிகப்பெரிய பின்னடைவை சரி செய்ய kamala harris கடுமையாக போராடினார்.
We believe in our president, Joe Biden, and we believe in what he stands for.
ஆனால் மிக விரைவில் பைடனுக்கு பதிலாக kamala harris போட்டியிட வேண்டும் என்று பலரும் அழுத்தம் கொடுக்க தொடங்கினர். ஓரிரு வருடங்களுக்கு முன்பே சிலர் ஏற்கனவே இதை கணித்திருந்தனர். துணை அதிபராக பதவியேற்ற ஆரம்ப காலகட்டத்தில் கமலா ஹாரிஸின் செயல்பாடுகள் விமர்சனங்களால் மூடி மறைக்கப்பட்டது. தனது அதிகாரத்தை பயன்படுத்த தவறிவிட்டதாகவும் அவரால் எந்த பயனும் இல்லை என்றும் பலர் விமர்சித்தனர். இருப்பினும் kamala harris ஒரு பெண் என்பதாலும் கருப்பினத்தை சேர்ந்தவர் என்பதாலும் அவர் ஓரங்கட்டப்பட்டதாக அவரது ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடுமையான போட்டிக்கு மத்தியில் அமெரிக்காவின் துணை அதிபராக வெற்றி பெற்ற ஒருவர் பின்வாங்கக்கூடிய நபராக இருக்க மாட்டார் என்பதில் அவரது ஆதரவாளர்கள் உறுதியுடன் உள்ளனர். மற்ற சில காரணிகளும் அவருக்கு ஆதரவாக உள்ளன. அதிபர் வேட்பாளருக்கான போட்டியில் அவர் ஏற்கனவே பங்கெடுத்தவர். மேலும் பைடனுக்காக வழங்கப்பட்ட தேர்தல் நிதியை கமலா ஹாரிஸால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். கமலா ஹாரிஸின் பெயரை பைடன் முன்மொழிந்தவுடன் இதுவரை இல்லாத அளவாக ஒரே நாளில் இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 390 கோடி ரூபாய் தேர்தல் நிதி வந்துள்ளது. ஜனநாயக கட்சியின் ஆக்ட் ப்ளூ நிதி திரட்டும் குழு இதை உறுதிப்படுத்தியுள்ளது. மாற்று வேட்பாளர்களின் பட்டியலில் முன்னுரிமை பெறும் அளவிற்கு kamala harris பெயர் பெற்றுள்ளார். சர்வதேச அளவிலும் அவர் மிகப்பெரிய மதிப்பை பெற்றவர். ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளர் தேர்வில் போட்டியிட்ட மற்ற வேட்பாளர்களும் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். எனவே கட்சிக்குள் அவருக்கு போட்டியாக யாரும் களமிறங்கவில்லை என்பதே அவரின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது.
அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் முக்கிய விவகாரமான கருக்கலைப்பு உரிமைக்காக முன்னின்று குரல் கொடுப்பவர் என்பதும் கூடுதல் பலம். புலம்பெயர்வோர் மற்றும் எல்லைகளில் நடக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு காண முன்னுரிமை அளிப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் பைடனை விட அதிபர் தேர்தலில் வெற்றி வாய்ப்பு கமலா ஹாரிஸுக்கு அதிகமாக இருப்பதாக பல பந்தய நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள தரவுகள் வெளிப்படுத்துகின்றன. கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அதிகரித்தாலும் அடுத்த மாதம் நடக்கவிருக்கும் ஜனநாயக கட்சியின் கூட்டத்தில் அவர் அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக அவரது கட்சியினரால் அறிவிக்கப்பட வேண்டும். ஆனால் அதில் பெரிய சிக்கல் இருக்காது என்றே தோன்றுகிறது. மேலும் அதிபர் வேட்பாளராக kamala harris பெயர் முன்மொழியப்பட்டவுடன் கருப்பின பெண்களுக்காக இயங்கும் அமைப்பின் சார்பாக 40,000 பேர் அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்துள்ளனர். அமெரிக்காவில் கருப்பின பெண்களின் முகமாக பார்க்கப்படும் அவருக்கு கடந்த முறை துணை அதிபர் தேர்தலில் 90% கருப்பின பெண்களின் வாக்குகள் கிடைத்ததும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை kamala harris அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அமெரிக்காவை வழிநடத்தும் முதல் கருப்பின பெண் மற்றும் தெற்காசிய வம்சாவளியைச் சேர்ந்த நபர் என்ற பெருமையை அடைவார். ஆனால் சமீபத்தில் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட படுகொலை முயற்சி அவருக்கு அமெரிக்கர்களிடையே ஒரு அனுதாப அலையை உருவாக்கியுள்ளது. எனவே இதையும் தாண்டி kamala harris வெற்றி பெற்றால் அது அமெரிக்க அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம் என்றே குறிப்பிடலாம்.